ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எங்கள் பாப்பா எனக்கு என்னாச்சும் செஞ்சு கொடு, எனக்கு நம்ம சாப்பிடணும் போல இருக்குன்னு சொன்னிச்சு. சரி என்னடா பண்ணுறதுன்னு சொல்லிட்டு போய் காய்கறிக்குள்ளே பார்த்தேன். கொஞ்சமாக முட்டைக்கோஸ் இருந்தது. மதியானம் சமைச்சிட்டு பாதி முட்டைக்கோஸ் இருந்துச்சு. சரி கொடு, நான் என்னாச்சும் செஞ்சு சமைச்சு செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன், முட்டைக்கோஸை நான் அரிஞ்சு சின்ன சின்னதாக அரிஞ்சு நைஸாக அரிஞ்சு நான் கழுவியும் கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு கேட்டால், இந்த காசை கொடுத்து நீ போய் வாங்கிட்டு வா அப்படின்னு சொன்னேன். கார்ன்ஃப்ளவர் மாவு, அரிசி மாவு, அடுத்தது வந்து சிக்கன் 65 பவுடர், அடுத்தது வந்து கரம் மசாலா, இதெல்லாம் போய் வாங்கிட்டு வான்னு சொன்னேன். பாப்பா போய் வாங்கிட்டு வந்துட்டா. அதுக்கப்புறம் இதெல்லாம் ஒரு பாத்திரத்தில் முட்டைக்கோஸை போட்டே கிளறணும் அப்படின்னு சொன்னிச்சு. அதெல்லாம் கிடையாது, முட்டைக்கோஸை அப்படியே இருக்கட்டும், நீ ஒரு பாத்திரத்தில் இந்த பொருள்லாம் போட்டு கிளறு அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் போட்டு நான் கிளற சொல்லிட்டேன். எல்லாத்தையும் பாப்பா போட்டு கிளறி, இப்போ முட்டைக்கோஸை போட்டு கிளறு அப்படின்னு சொன்னால் அதையும் முட்டைக்கோஸை போட்டு கிளறி கொஞ்சமாக லைட்டாக தண்ணி ஊற்றிக்க பாப்பா அப்படின்னு சொன்னால், அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி எல்லாத்தையும் நல்லா கிளற ஆரம்பிச்சிருச்சு. கிளற ஆரம்பித்தோடனே அதுக்கப்புறம் ஒரு அடுப்பில் கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றி எண்ணெயை சூடு பண்ண சூடு பண்ண அப்படின்னு சொன்னதுனால அது என்ன பண்ணிடுச்சு, எண்ணெயை ஊற்றி கொஞ்சம் அடுப்பில் சூடு பண்ண ஆரம்பிச்சிட்டு அது கொஞ்சம் எப்படி பொரிக்கணும்னு தெரில. நான் சொன்னேன் சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக போட்டு பொரி பாப்பா அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் எனக்கு ஒரு ஃபோன் வந்துருச்சுன்னு சொல்லி நான் ஃபோனை எடுத்துகிட்டு போனேன். இது வந்து குட்டி குட்டியாக பொரிக்க சொன்னதுனால சின்ன சின்னதாக போட்டு இது பண்ணுச்சு. இதை வந்து நான் வந்து போட்டு கொடுத்துட்டு போனேன். அதுக்கப்புறம் வந்து பார்க்குறேன் பத்த பத்தையாக பொரிச்சு வச்சிருக்கு. சரி பரவாயில்ல, என்ன இப்படி பொரிச்சு வச்சிருக்க அப்படின்னு சொன்னேன். எதுவும் நம்ம சாப்பாடு தானே போகிறோன்னு சொல்லிச்சு. சரி பரவாயில்லன்னு சொல்லி நாங்களும் சாப்பிட்டுட்டோம். பாப்பா பாய்.